Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பற்றி எரியும் நாடுகள், இஸ்ரேல் மீது வரலாற்றில் மிகப்பெரிய தாக்குதல், சூளுரைக்கும் ஈரான். இஸ்ரேலுக்குள் நுழைந்த ஈரானிய ராக்கெட், பற்றி எரியும் முக்கிய கட்டமைப்பு. ஆறாயிரத்து அறுபது உக்ரேனிய வீரர்களின் சடலங்களை திருப்பி ஒப்படைத்த ரஷ்யா. தன்னை தற்காத்துக் கொள்ள ஈரானுக்கு உரிமை உண்டு, இஸ்ரேல் அறிவுடன் இருக்க ரஷ்யா வலியுறுத்தல். இஸ்ரேலின் மற்றுமொரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய ஈரான். அதிகாலையில் உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்ய தாக்குதல், பதினான்கு பேர் உயிரிழப்பு. ஷாஹெட் நூற்றி ஏழு என்ற புதிய தற்கொலை ஆளில்லா விமானத்தை அறிமுகப்படுத்திய ஈரான், இஸ்ரேல் மீது துல்லிய தாக்குதல். டெல் அவிவ் இலக்குகளை ஏவுகணைகள் மூலம் தாக்கிய ஈரான். தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேல் மண்ணில் வரலாற்றில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது நேற்று தீவிர தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் முந்தையவற்றை விட மிகவும் வலிமையானதும் கடுமையானதும் துல்லியமானது மற்றும் அழிவுகரமானதாக இருந்ததாக ஈரான் குறிப்பிட்டுள்ளது. அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக கூறி ஈரான் மீது கடந்த பதிமூன்றாம் தேதி திடீரென இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்தது. தலைநகர் டெஹ்ரான் மற்றும் அதை சுற்றியுள்ள இராணுவ நிலைகள் மற்றும் முக்கியமான அணு ஆயுத கட்டமைப்புகளை குறிவைத்து போர் விமானங்கள் மூலம் குண்டு வீசியது. மறுபுறம் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வசித்து வரும் மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் இராணுவம் எச்சரித்து உள்ளது. இதன் மூலம் அங்கே தீவிர தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இரு நாடுகளும் நான்காவது நாளாக பெரும் தாக்குதல்களை பரிமாறிக்கொண்ட நிலையில் இன்று ஐந்தாவது நாளாகவும் இஸ்ரேலை நோக்கி புதிய ஏவுகணை தாக்குதல் நடத்த உள்ளதாக ஈரான் அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இஸ்ரேல் மண்ணில் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் தீவிரமான ஏவுகணை தாக்குதலுக்கு ஈரான் தயாராகி வருவதாகவும் ஈரான் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலின் கைஃபா வளைகுடாவில் உள்ள பசான் குழுமத்துக்கு சொந்தமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது ஈரான் நடத்திய ராக்கெட் தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். தாக்குதல் தொடர்பில் பசான் குழுமம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாக்குதலில் எங்கள் உற்பத்தி நிலையங்கள் பலமாக சேதமடைந்துள்ளன. குறிப்பாக மின் உற்பத்தி நிலையம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் எங்களுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் உடற் உட்பகுதி குழும நிறுவனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன என்று தெரிவித்தது.
மேலும் மின் விநியோகத்தை மீள செயல்படுத்த இஸ்ரேல் மின்சார கழகத்துடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளது. பசான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் கைஃபா வளைகுடா பகுதியில் மிகவும் அடர்த்தியாக மக்கள் வாழும் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நிலையத்தின் முக்கிய அடையாளமான கூலிங் டவர் நீண்ட நாட்களாகவே ஈரானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா போன்ற படையினரின் தாக்குதலுக்கு பக்கமாக இருந்தது. ஆனால் இதுவரை நேரடி தாக்குதலை மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிறுவனம் சுற்றுச்சூழலை கடுமையாக மாசுபடுத்துவதால் மற்றும் தாக்குதல் ஏற்பட்டால் பேரழிவு ஏற்படும் என்ற பயத்தால் மக்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் நீண்ட காலமாக இதை மூடக்கோரி போராடி வருகின்றனர். இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இஸ்ரேல் அரசு இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் வேறு இடத்துக்கு மாற்ற உத்தரவிட்டது. அதற்கான திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்நிறுவனத்துக்கு அருகிலுள்ள பெரிய எண்ணெய் களஞ்சிய கொள்கலன்கள் மற்றும் அகற்றும் பணி இந்த ஆண்டு தொடங்க இருந்த நிலையில் ஈரான் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. போரில் உயிரிழந்த ஆறாயிரத்து அறுபது உக்ரைனிய வீரர்களின் உடல்களை உக்ரைனிடம் ஒப்படைத்துள்ளதாக ரஷ்ய அதிபர் புடினின் உதவியாளர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த உடல்கள் ஒப்படைக்கப்பட்டதற்கு ஈடாக ரஷ்யாவுக்கு உக்ரைன் தரப்பிலிருந்து எழுபத்தி எட்டு ரஷ்ய வீரர்களின் உடல்கள் கிடைத்துள்ளதாக மெடின்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். போர்க்கைதிகள் பரிமாற்றம் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கடுமையான காயமடைந்த வீரர்களை பரிமாறிக்கொள்வதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக நடந்து வருவதாகவும் மெடின்ஸ்கி தனது டெலிகிராம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜூன் பதிமூன்று அன்று உக்ரைன் ஏற்கனவே ஆயிரத்து இருநூறு உயிரிழந்த வீரர்களின் உடல்களை ரஷ்யாவுடனான மற்றொரு பரிமாற்ற ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக திரும்ப பெற்றது. இந்த மாத தொடக்கத்தில் துருக்கியின் இஸ்தான்புல்லில் நடைபெற்ற ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையின் போது எட்டப்பட்ட முடிவின்படி உடல்கள் மற்றும் கைதிகள் பரிமாற்றம் நிகழ்ந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளது. ஈரானுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை உண்டு என்றும் இஸ்ரேல் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் ரஷ்ய துணை வெளியுறவு அமைச்சர் ஜெர்ஜி ரியாப்கோவ் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் நிதானத்தையும் பொது அறிவையும் காட்ட வேண்டும். அணுசக்தி உள்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களின் ஆபத்தான விளைவுகள் அனைவருக்கும் தெரியும் என்று அவர் எச்சரித்தார். இதற்கிடையே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, ஈரான் அதிபர் மசூத் பெஸ்கோவ் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். மோதலை தணிக்க உதவுவதாகவும் அமைதி பேச்சுவார்த்தையில் மத்தியஸ்தம் செய்ய தயாராக இருப்பதாகவும் புடின் உறுதியளித்துள்ளார்.
ஈரான் மற்றொரு இஸ்ரேலிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தி அழித்துள்ளது. தப்ரீஸில் ஈரானிய வான் பாதுகாப்பு மற்றொரு இஸ்ரேலிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஈரானால் சுட்டு வீழ்த்தப்பட்ட நான்காவது இஸ்ரேலிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானமாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது இஸ்ரேலுக்கு விழுந்த அடுத்த பேரிடியாக பார்க்கப்படுகிறது. அத்துடன் ஈரான் அமெரிக்காவுக்கும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அதாவது இஸ்ரேலை கட்டுப்படுத்துங்கள் அல்லது கடுமையான பதிலடியை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அமெரிக்காவை ஈரான் எச்சரிக்கின்றது. இஸ்ரேலின் பிராந்திய ஆக்கிரமிப்பை அமெரிக்கா கட்டுப்படுத்தவில்லை என்றால் ஈரான் கடுமையான மற்றும் வேதனையான பதிலடி நடவடிக்கைகளை வழங்கும் என்றும் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் ஓமன் சுல்தானுடனான தொலைபேசி அழைப்பின் போது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். திங்கட்கிழமை பிற்பகல் ஓமன் சுல்தான் ஹைதம் பின் தாரிக்குடன் தொலைபேசியில் பேசிய ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் சுல்தானின் ஒற்றுமை மற்றும் ஆதரவான நிலைப்பாட்டுக்கு நன்றி தெரிவித்தார். நட்பு உறவுகள் மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டம் தொடர்பான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் ஓமானின் ஆக்கப்பூர்வமான பங்கை குறிப்பிட்ட பெசஸ்கியன் சமீபத்திய முயற்சிகள் நம்பிக்கையை வளர்ப்பதையும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பையும் நோக்கமாக கொண்டவை என்றும் மஸ்கட் குறிப்பிடத்தக்க மத்தியஸ்த பங்கை வகித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்க தரப்பு இஸ்ரேல் மீது கட்டுப்பாட்டை கொண்டிருப்பதாக கூறியதாகவும் அமெரிக்காவின் ஒப்புதல் இல்லாமல் ஈரானுக்கு எதிராக டெல் அவிவ் நடவடிக்கை எடுக்காது என்றும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் அமெரிக்கா இஸ்ரேலை கட்டுப்படுத்த வேண்டும், இல்லையேல் பாரிய விளைவை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் தலைநகரில் மீது ரஷ்யா ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் நடத்திய தாக்குதல்களில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கீவ் நகரத்தின் மீது இன்று அதிகாலை முதல் ரஷ்யா ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டதுடன் நாற்பத்தி நான்கு பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீவில் உள்ள குடியிருப்பு பகுதிகள் மற்றும் அடுக்குமாடி கட்டிடங்கள் மீதான ரஷ்யாவின் தாக்குதல்களில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர். இடிபாடுகளுக்குள் சிக்கிய மக்களை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது. இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை விண்வெளிப்படை ஷாகெட் நூற்றி ஏழு என்ற அழைக்கப்படும் அதன் புதிய தற்கொலை ஆளில்லா விமானத்தை திங்களன்று வெளியிட்டுள்ளது.
விரோத இலக்குகளுக்கு எதிரான துல்லியமான தற்கொலை நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் ஆளில்லா வான்வழி வாகனம் இது என்றும் திங்கட்கிழமை வெளியிடப்பட்டது. இது சக்தி வாய்ந்த தற்கொலை விமானம் என்றும் துல்லிய தாக்குதலை மேற்கொள்ளும் என்றும் தெரிவித்துள்ளது. ஷாகெட் நூற்றி ஏழின் படங்கள் விமானம் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் பறக்க அனுமதிக்கும் பிஸ்டன் இயந்திரத்துடன் பொருத்தப்பட்டிருப்பதை குறிக்கும் படங்களும் வெளியாகியுள்ளன. ஷாகெட் நூற்றி ஏழு ட்ரோன்களின் கூட்டத்தை பயன்படுத்துவது சியோனிச ஆட்சியின் வான் பாதுகாப்பு திறன்களுக்கு குறிப்பிடத்தக்க பாரிய தீங்கு விளைவிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் என்றும் அது தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் இஸ்ரேல் மீது புதிய சுற்று பழிவாங்கும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளது. ஈரானின் மண்ணில் இஸ்ரேலின் தூண்டுதலற்ற ஆக்கிரமிப்பு குற்றவியல் சியோனிஸ்டுகளை தாக்குவதன் மூலம் ஈரானிய நாட்டையும் நாட்டின் பாதுகாப்பையும் பாதுகாப்பதை தவிர வேறு வழியில்லை என்பதை தெஹ்ரானுக்கு ஏற்படுத்தியது. அதன் பதிலடியின் ஒரு பகுதியாக திங்கட்கிழமை இரவு பாலஸ்தீனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களை நோக்கி ஈரான் ஒரு பெரிய ஏவுகணைகளை ஏவியது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதன் பதிலடி தாக்குதலாகவே இது பார்க்கப்படுகின்றது. ஈரானின் பதிலடி நடவடிக்கையின் சமீபத்திய புதுப்பிப்புகளும் இங்கு வெளியிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் டெல் அவிவ் அருகே உள்ள ராமத் சாக்ரோன் பகுதியிலிருந்து பாரிய வெடிப்புச் சத்தம் கேட்டதாகவும் இஸ்ரேல் சேனல் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. டெல் அவிவின் மையப்பகுதியை குறைந்தது ஐந்து ராக்கெட்டுகள் தாக்கியதாகவும் இஸ்ரேலிய வட்டாரங்கள் உறுதிப்படுத்தி தெரிவித்துள்ளன. டெல் அவிவின் எட்டு மாடி கட்டிடம் இடிந்து விழுந்ததாகவும் ஆரம்ப அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. அதனை உறுதிப்படுத்தும் வீடியோக்களும் வெளியிடப்பட்டுள்ளது. டெல் அவிவில் உள்ள கெர்ஸ்லியா பகுதியை பல ராக்கெட்டுகள் தாக்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானிய தாக்குதல்களின் இந்த அலையில் முப்பது ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் ஆரம்ப மதிப்பீடுகள் காட்டுகின்றன என்று இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் இந்த துல்லியமான தாக்குதல்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் முழுவதும் ஆட்சியின் பயங்கரவாத கோட்டைகளை அழித்து நாசமாக்கியுள்ளது. இது இஸ்ரேலுக்கு பேரழிவு தரும் விடயமாக பார்க்கப்படுகிறது. இதுபோன்ற உலகத்தின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Media வுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.